ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையம் தென்றல் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. ஆற்று மணல் கட்டடம் இது. 2 போர்ஷன் இருக்குது. நல்ல ஒரு பெரிய parking area, hall and kitchen area அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 37 லட்சம் சொல்கிறாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட மாமரத்துப்பாளையம், அல் அமீன் நகர், எல்லப்பாளையம், வில்லரசம்பட்டி இந்த மாதிரி இடத்துல கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த DTCP approved side வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.